இன்னைக்கு கம்மா அழிய விட்டுருக்காங்க. ஆனால் அழிய விட்ட கம்மாயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கூட்டம்தான் அந்தளவுக்கு இல்லை. தண்ணி நிறையா நல்லா நிறையா கிடக்கு. பெரிய கம்மாயாக இருக்குது. இது இந்த ரோடு போட்டிருக்கா மண்ணள்ளி இருக்காங்க. அதனால் கம்மா சரியான ஆழமாக இருக்குது. ஆனால் கூட்டம் மக்கள் கூட்டம் இல்லாதனால மீன் வந்து இன்னும் யாருக்குமே அந்தளவுக்கு கிடைச்சதா தெரில. இவங்க பூரா அந்த கொசு வலையை வச்சு கணக்கிலலாம் அந்த இந்த அக்காவங்கெல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தா வலையை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் வீச்சு வலை போட்டுக்கிட்டு இருக்கார். அந்த அண்ணன் எப்படியும் பிடிச்சி விடுவோம்னு தூக்கி தூக்கி போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம் எதாவது கிடைக்குதான்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். நானும் ஏதாவது ஒரு கொஞ்சம் மீனாக பிடிச்சி போடுவாங்க, அது வீடியோ எடுத்து போட்டு ஃபுல்லாக உங்களுக்கு காமிச்சிடலான்னு பார்க்குறேன். இது முடிக்க யாருமே இதில் மீன் பிடிச்சதா தெரியலை. தண்ணி வேறு அதிகம் இருக்குது. அந்த அங்கே கட்டு வலை கட்டியிருக்காங்க. அந்த வலையில் மட்டும் ஏதாவது மாட்டுதான்னு பார்ப்போம். தம்பி இந்தா கட்டு வலையை கட்டிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கியான், எப்படியும் பிடிச்சி போடுவோம்னு. நல்லா பெரிய கட்டு வலையாக கட்டியிருக்காங்க. ஆனால் எந்த மீனுமே வரலை. இது முடிக்க எதுவுமே அம்படலை. எந்த கம்மாயில மீனுமே பிடிக்கலையோ?
மீன் ஊற்றி குழம்பு வச்ச வடை இல்லை பாருங்க, கடல் மாதிரி வச்சுக்க எறா.
கொலை அதானே
இதில் சிலையத்தோட தலையை பிடிக்கா பாருங்க.
அதானே.
இதுக்கு மேலே நீ வலை விடனே அப்புறம் எப்படி அரிவலையில் விழுவேன்?
ஆ ஆ ஆள் ரொம்ப கம்மினே, தண்ணியை தான் கலக்கணும் வைக்கணே.
கலக்குனாலும் மீன் இருந்தா தானே.
ஆ அந்த அங்கே வந்து பள்ளமா அந்த சைடு.
இதில் குடி ஓட்டிருக்கணுமா? நீ யாரா நீ யார முத வேணுமா?
இது முடிக்க யாருமே மீன் பிடிச்சி நம்ம பார்க்கல. பூரா பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. யாருமே மீன் பிடிச்சதை நம்ம பார்த்ததில்ல. யாராவது பிடிச்சிருவாங்க, நம்ம உங்கள்கிட்ட காமிச்சிடணும்னு பார்க்குறோம். ஒன்றும் பிடிச்சது தான் காணோம். அண்ணே காமிங்க காமிங்க. ஆ இதுதான் இருக்கிறதுலே மீன் பிடிச்சிருக்காரு அந்த அண்ணன்.
நாலு வரை கட்டிங்க அந்த அடிக்கு
இந்த மீனத்தை அண்ணன் இன்னைக்கு பிடிச்சிருக்காங்க. இதுதான் மீன் பிடிச்ச மீன்.
தம்பி டேய் எடுத்து விட்றா டேய்.
யாருக்கே மீன் கிடைக்காதனால அன்றைக்கி நம்ம அந்த வீடியோ முடிச்சுக்குவோம். யாருக்குமே மீன் கிடைக்கல இன்னைக்கு.
அப்பாய் வடகுன்னு வாப்பா, கண்டதாயிரி போச்சு.
இந்த அண்ணன் தான் அந்த கம்மாயிலே அதிக பெரிய மீனை பிடிச்சிருக்காங்க. இந்த சிலேப்பி அப்புறம் இந்த உழுவை.
கீழே விட்டு எடுங்க. அண்ணே கீழே அங்கதான் போடணும்.